ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரியங்கா லாஸ்ட் வீக் சென்னை வந்தாங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லார் மைண்ட்லேயும் இருந்துச்சு. நானுமே அதை ரிலேட்டடாக வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். Because ஒரு ஏதாவது ad shoot or photo shoot ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி, இல்லைனா வேற ஏதாவது மூவிஸோ இல்லை அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் பற்றின டாக்ஸ்க்காக கூட வந்திருக்கலாம்னு சொல்லி இப்போ வந்து அழகான ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அவங்க வந்து ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஷன் போர்ட்ஃபோலியோ ஷூட், அதுக்காக தான் வந்திருக்காங்க. ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி தான். அந்த காஸ்டியூம் வந்து ஆல்ரெடி ரிவீல் ஆகிடுச்சு. இன்னைக்கு தான் வந்து அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் ரீல் மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அந்த ஃபோட்டோகிராஃபர் ஆல்ரெடி நம்ம பிரியங்கா வச்சு இந்த கேலண்டர் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரிலாம் நிறைய வந்து அழகான ஃபோட்டோ ஷூட் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த விஷயமும் வந்து ஷேர் ஆச்சு. ஈவன் அந்த ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருக்காங்களே, அவங்க அன்னைக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து அவங்க ஃபேன் பேஜ்மே வந்து அஹ், முன்னாடி இருந்த பிக்சரும் இப்போ இருக்க பிக்சரையும் கொலாஜ் பண்ணி then and நவுன்னு போட்டாங்க. அதுவுமே நம்ம பிரியங்கா வந்து ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் அந்த விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் அப்போ ஒரு காஸ்டியூம் வந்துச்சு இல்லையா, சேம் ஹேர் ஸ்டைலிஸ்ட் தான் இப்பயுமே வந்து அந்த டீம் கூட தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க போல. ஸோ அந்த ஃபோட்டோ ஷூட் முடிஞ்ச கையோட அழகான பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸ்மே ஷேர் ஆகியிருக்கு. அதெல்லாம் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். வேற ஏதாவது அப்டேட்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே மகளே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.